முதல்லலாம் சினிமாலெலாம் பார்த்துருப்பீங்க, ஏதாவது உண்மையை வர வைக்கிறதுக்காக கடத்திட்டு போவாங்க, பணத்திற்காக கடத்திட்டு போவாங்க. அவன் பெரிய பணக்காரனாக இருப்பான், ஸ்கூல் போகிற அந்த குழந்தைய கடத்திட்டு போய் மிரட்டி பணம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனில் மிரட்டி இது பண்ணுவாங்க. பிறகு எப்பவும் போல் தமிழ் சினிமாவில் கடைசியில் போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த வில்லனை அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிறது மாதிரிலாம் பார்த்துருக்கோம். சில நேரங்களில் அது உண்மையாக கூட நடந்துருக்கு, யதார்த்தத்துலேயும் நடக்கிறதையும் பார்க்குறோம். ஆனால் இப்போ புதுசாக இப்போ ஒரு சில கடத்தல்கள் நடக்குது. என்னென்னா, கஞ்சா சப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் காசு கொடுத்தோம், அவன் சரியாக எங்களுக்கு சப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு பையனை வந்து சிலம்பரசன் அப்படிங்கிற பையனை கடத்தி கொண்டு போய் வச்சுருக்காங்க. ஏழு பேர் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. கேட்டால் இவங்க வந்து முப்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்களாம். இந்த சிலம்பரசன் வந்து நான் உங்களுக்கு சப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் பண்ணல அப்படிங்கிறதுனால அவர் அது பிறகு இப்போ போலீஸு அந்த மொபைல் ட்ராக்கிங் வச்சு எங்கே இருக்காங்கன்னு வச்சு ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் இந்த இரண்டு வாரங்களாக பார்க்குறோம், இந்த கஞ்சா போதை இதன் மூலமாக நடந்த பல சம்பவங்கள் வந்து தினசரி ஊடகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. சமீபமாக நாகப்பட்டினத்திலேயே கூட பார்த்தோம், போதை தலைக்கேறியவர் இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய எல்லா சேர்ஸையும் உடைக்கிறது, ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த இடத்துங்களில், இது போன்ற பல விஷயங்கள் பார்க்குறோம். பல கொலைகள் கூட நடந்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறது?
தமிழ்நாடு வந்து இன்னொரு பஞ்சாபாக மாறிடுமோன்னு ஒரு பயமாக இருக்குது. முன்னாடி பஞ்சாபில் இருந்த தீவிரவாதம், எல்டிடிஇ, தனித்தமிழர் இயக்கம், இந்த தீவிரவாத இயக்கங்கள், இதெல்லாம் வச்சு தமிழ்நாட்டில் வந்து பஞ்சாப் மாதிரியே இங்கே வந்து ஒரு பிரிவினை சக்தி இங்கேயும் தலையெடுக்குதோன்னு பார்த்தோம். பஞ்சாபில் வந்து அந்த கேபிஎஸ் கில்லேருந்து பல பேர் வந்து அதை அடக்கினாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் அது அடக்கப்பட்டது. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் இந்த அம்மா ஜெயலலிதா பேரில் ஆயிரம் விமர்சனம் எனக்கு உண்டு. அந்த அம்மாவை வந்து அரசியல் ரீதியாக என்னால் ஒரு இதாகவே பல பல விஷயங்களில் முரண்படுறேன். ஒரு சில விஷயங்கள் அந்த அம்மா பார்க்கும்போது ஒரு கட்டுக்குள்ளே அந்த லா அண்ட் ஆர்டரை கொண்டு வந்து பிரிவினைவாத சக்திகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்து நக்கீரன் கோபால்லேருந்து வைகோலேருந்து பல பேரை பொடா சட்டத்தில் உள்ளே போட்டு அந்த அம்மா சாட்டையை சுழட்டினதுனால தான் தமிழ்நாட்டில் அமைதி திரும்பிச்சு. ஆனால் அந்த அம்மா செத்து போனதுக்கு அப்புறமே தவழ்ந்தபாடியார் வந்து தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தவழ்ந்தபாடியார் வந்து இந்த ஒரு எச்சரிக்கையுடைய, அதாவது நாற்காலி மேலேயே குறியா போனதோட இது, அவர் ஆட்சியில் கூட இவ்வளவு மோசமாக ஒரு கஞ்சாவோ இல்லை குடி வெறியில ஜனங்க போய், இதில் கிருஷ்ண போன வாரத்தில் கிருஷ்ணகிரிகிட்ட ஒரு சம்பவம், குடிக்க பணம் கொடுக்கலன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களையே அடித்து கொல்லுவான். இது வந்து வாரா வாரம் ஒரு குழந்தை வந்து நீ எப்பப்பா நீ குடியை நிறுத்த போற, நீட்டுக்காக ஒரு குழந்தை செத்து போச்சு, அனிதாங்கிற குழந்தை செத்து போச்சு, அதனால நீட்டு பரீட்சையே வேண்டாம், தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொன்ன இந்த திராவிட மாடல் ஆட்சி ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணுலேருந்து குடும்ப தலைவியிலிருந்து அந்த என் அப்பன் பொழுதேனிக்கும் குடிக்கிறான்னு சொல்லி வயசுக்கு வந்த பையன், வேலைக்கு போகிற பையன்லேருந்து பல பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டு மாண்டு போனதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி குடிக்க காசு கொடுக்கலன்னு பெத்த அப்பனையே அடிச்சு கொல்ன, நான் சொல்றது இதெல்லாமே ஒரு நாற்பது ஐம்பது இன்சூரன்ஸு நம்மளால கட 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 கடன்னு பேச முடியும். அந்த அளவுக்கு ஒரு போதை மாநிலமாக இருந்ததை இதையே அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டாங்க. வெறும் நான் வந்து என் கண்ணு முன்னாடி பார்த்துருக்கேன், மேற்கே இருந்து உரையில வருது குழந்தைம்பாங்க. மேற்கே இருந்துன்னா அணைக்கரையில இருந்தோ கங்கை கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்டம் அந்த பகுதிகளில் இருந்தோ இல்லை திருப்பனந்தாள்ல இருந்தோ, அது எங்கள் ஊர் முழுக்க அந்த உரையாக இருக்கும். முன்னாடி இந்த தண்ணி பாக்கெட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேக்கெட் இரநூறு பேக்கெட் இருக்கும். காலப்போக்கில் அந்த உரை போயிடுச்சு. பரவாயில்ல, இவங்க இந்த ஆட்சியாளர்கள் நேர் நேர்மையான ஆட்சி நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் அதுக்கு உண்டான என்ன தோணுதுன்னா, இவங்களுடைய ஆளுங்க தானே சாராய ஆலையை நடத்துறது, இந்த சாராய வியாபாரம் தானே பாதிக்கப்படுது. இவங்க சாராய வியாபாரம் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க கள்ளச்சாராயத்தை அடைக்கினது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் போதையிலேயே கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இப்போ இந்த சிலம்பரசன் மட்டும் இல்லாமல் இன்னொரு தமிழரசனா இன்னொரு இன்னொருத்தனையும் பூவரசன் அப்படிங்கிறத அவனையும் கடத்திக்கிட்டு போயிட்டு தான் அப்புறம் அவனுடைய மொபைல் டவரை வச்சு தான் அவங்கள பிடிச்சிருக்காங்க.
பூவரசன்.
அவன் தொட்டியம் பகுதியை சேர்ந்தவன் நினைக்கிறேன்.
ம்
இது சென்னை நொளம்பூரில் நடந்த சம்பவம். இது அதோட மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பத்து பதினஞ்சு பள்ளிக்கூட பசங்க ஒத்தனுக்கு ஒத்தன் யூனிஃபார்மோடைய ரோட்டில் இறங்கி அடிச்சுப்பானுங்க. எதுக்குடானா கஞ்சா சாக்லேட்டுக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாலு அஞ்சு நாள் முன்னாடி வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல், மெட்ராஸ் அடையாறில் இருக்கக்கூடிய லாட்டிஸ் பிரிட்ஜ் ரோடு, அந்த அடையாறுலேருந்து திருவான்மியூர் போகிற ரோடில் பிளாட்ஃபார்மில் ஒருத்தன் அப்படியே தலையை குனிஞ்சு கிடப்பான். அந்த தலை வந்து அந்த பிளாட்ஃபார்முக்கு கீழே போய் அவனுக்கு வந்து யோகாசனம், நம்ம இவர் வயத்தை வச்சு வித்தை காமிப்பார், அவர் பேர் என்ன, பதஞ்சலி, அவர் வயத்தை இப்படி இப்படிம்பார்ல, அந்த மாதிரி இவங்க என்னடா இது யோகாசனம் பண்றானேன்னு பார்த்தா இன்னொருத்தன் பக்கத்தில் படுத்து கிடக்கான், கீழே விழுந்து கிடக்கான்.
ஆ ம்
அதுக்கப்புறம் ரோட்ல நிற்கிறவர் அவனுக்கு ஏதோ உடம்பு போல இருக்குன்னு நினைச்சவர் அப்புறம் அவரும் பயந்து, இதெல்லாம் கஞ்சாவோட தாக்கம். இந்த கஞ்சாவோட தாக்கம் வந்து இவங்களுக்கும் கண்டிப்பாக நல்லா தெரியும். குன்றத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு ரவுடியை இதுகிட்ட கூடுவாஞ்சேரி கிட்ட வெட்டி கொல்றாங்க. அதுக்கும் காரணம் என்னன்னா, அங்கே அது வந்து மாமூல் வாங்குறதுக்கான காரணமாக இருந்தால் கூட கொன்னவங்க எல்லாருமே under they were under the influence of alcohol as well as the போதை வஸ்துவை பயன்படுத்துகிறாங்கங்கிற ஒரு இது. இது பள்ளிக்கூட மாணவிகள்லேருந்து, அதாவது நீக்கமர தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் உங்களுக்கு கஞ்சா கிடைக்குங்கிற அளவுக்கு இதை கொண்டு போய் ஜென்ரலைஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடிலாம் வந்து இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் ப்ரைவேட் ஒயின் ஷாப் இருந்தது, அரசாங்கத்துக்கு வருமானம் வரணுங்கிறதுக்காக இதை வந்து எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டு அரசாங்கமே எடுத்துக்கிட்ட மாதிரி. எனக்கு அடுத்த ஒரு அச்சம், தமிழ்நாடு அரசே ஒரு ஸ்டால் போட்டு ஒவ்வொரு ஒயின் ஷாப் பக்கத்துலேயும் ஒரு இது போட்டு கஞ்சா வித்துற போகிறாங்களோன்னு ஒரு இவர் என்கிட்ட சொன்னார். அப்படிலாம் போக மாட்டாங்கப்பா, அந்த அளவுக்குலாம் உறுதியாக போக மாட்டாங்க, ஏன்னா தமிழ்நாடு வந்து படித்தவர்கள் பண்பாளர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு நான் சொன்னேன்.
அந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்க. ம்
இல்லைங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் வருதுங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் அச்சப்படாதீங்கன்னு சொல்லி நானும் அவர்கிட்ட நீ நேர்மையாக சிந்தி அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க நின்று சொல்லி வச்சுருக்கேன். இதை வந்து இதெல்லாம் உண்மையாக ஆகாமல் இருக்கணுமேனு ஒரு பயமாக இருக்குது. பஞ்சாப் அளவுக்கு ஒரு வக்கரமாக போனது இங்கே வந்து எவ்வளோ தூரம் இது போகுது பாருங்கள். கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அந்த ஜாதி வெறிக்கு இல்லாமல் ஒரு பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் எல்லா அடித்தளமாக அமைச்சு கொடுக்கறது இந்த கஞ்சா. இதை தமிழக அரசு இரும்புக்கரம் கொண்டு வந்து அடக்கணும். அடக்குமாங்கிறத பார்ப்போம்.